சரஸ்வதி பூஜை அதே மாதிரி சுண்டல் அப்படி போட்டு அப்படியே வந்து சரஸ்வதி ஓம் சரஸ்வதி நமக அப்படின்னு 100 தடவை சொல்லணும், 108 தடவை சொல்லுங்கள். ஓம் அறிவுருவே போற்றி, ஓம் அறியாமை தீர்ப்பாய் போற்றி, ஓம் அன்பின் வடிவே போற்றி, ஓம் மனவோதி அருள்வாய் போற்றி, ஓம் அறிவுக்கடலே போற்றி, ஓம் அளத்தற்கு அரியவளை போற்றி, ஓம் அன்னவாகினியே போற்றி, ஓம் அகிலலோக குருவே போற்றி, ஓம் அருளின் பிடமே போற்றி, ஓம் ஆசானானவளே போற்றி, ஓம் ஆனந்த வடிவே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் இன்னருள் சிறப்பாய் போற்றி, ஓம் இகபர சுகம் தருவாய் போற்றி, ஓம் ஈர நெஞ்சம் தாய் போற்றி, ஓம் ஈடேறச் செய்பவளே போற்றி, ஓம் உண்மை பொருளே போற்றி, ஓம் உள்ளத்து உறைபவளே போற்றி, ஓம் ஊமையை பேச வைத்தாய் போற்றி, ஓம் எண்ணம் நிறைவேற்றுவாய் போற்றி, ஓம் ஏடு கையில் ஏந்திய போற்றி. ஓம் ஓங்கார வடிவினலே போற்றி, ஓம் கலைகளமே போற்றி, ஓம் கற்போர்க்கு இனியவளே போற்றி, ஓம் கலைஞான செல்வி போற்றி, ஓம் கரை சேர்க்கும் கண்ணே போற்றி, ஓம் கலைவாணி தெய்வமே போற்றி, ஓம் காட்சிக்கு இனியவளே போற்றி, ஓம் காயத்ரியாய் அருள்பவளே போற்றி, ஓம் குருவாக உபதேசிப்பவளே போற்றி, ஓம் குறை தீர்த்தருள்வாய் போற்றி, ஓம் குணக்குன்றானவளே போற்றி.
ஓம் குற்றம் பொறுப்பவளே போற்றி. ஓம் சந்தேகம் போக்குவாய் போற்றி. ஓம் சச்சிதானந்த பொருளே போற்றி. ஓம் சாந்த ஸ்வரூபிணியே போற்றி. ஓம் சான்றோர் அஞ்சினலே போற்றி. ஓம் சாரதாம்பிகையே போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி. ஓம் சுருதிக்கு ஆதாரமே போற்றி. ஓம் சுத்த ஞான வடிவே போற்றி. ஓம் ஞானக்கடலானாய் போற்றி. ஓம் ஞானம் தந்தருள்வாய் போற்றி. ஓம் ஞான பூங்கோதையே போற்றி. ஓம் ஞானேஸ்வரியே போற்றி. ஓம் ஞானத்தின் வரம்பே போற்றி. ஓம் ஞான ஆசிரியே போற்றி. ஓம் ஞானத்தின் காவலே போற்றி. ஓம் தவத்தில் ஆழ்ந்தவளே போற்றி. ஓம் தலைமை தருபவளே போற்றி. ஓம் தஞ்சம் அளிப்பவளே போற்றி. ஓம் தாயான தயா பரியே போற்றி. ஓம் தன்னருள் தருவாய் போற்றி. ஓம் துதித்தவர்க்கு துணையே போற்றி. ஓம் நவமி தேவதையே போற்றி. ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி. ஓம் நன்னெறி தருபவளே போற்றி. ஓம் நலம் அளிப்பவளே போற்றி. ஓம் நாவிற்கு அரசியே போற்றி. ஓம் நல்லவர்களின் மனமே போற்றி. ஓம் நாணயம் அருள்வாய் போற்றி. ஓம் நன்மறை நாயகியே போற்றி. ஓம் நாவில் உறைபவளே போற்றி. ஓம் நாதத்தின் தலைவியே போற்றி. ஓம் நாதவல்லமானாய் போற்றி. ஓம் நித்திய ஒளி வடிவே போற்றி. ஓம் நிமலையாய் நின்றவளே போற்றி. ஓம் நித்தம் வளர்பவளே போற்றி. ஓம் நிறைவு அளிப்பவளே போற்றி. ஓம் நுட்பம் கொண்டவளே போற்றி. ஓம் வண்டினை செய்ய போற்றி. ஓம் பாட்டின் ஆதாரமே போற்றி. ஓம் பாவலர் நாடு பண்பே போற்றி. ஓம் பிரணவ ஸ்வரூபமே போற்றி. ஓம் பிரம்மனின் நாயகியே போற்றி. ஓம் பிரம்ம வடிவே போற்றி. ஓம் பிறவிப்பிணியாறுப்பாய் போற்றி. ஓம் பூரண வடிவானவளே போற்றி. ஓம் புவனத்தை காப்பவளே போற்றி. ஓம் புத்தகத்தில் உரைபவளே போற்றி. ஓம் மனவாக்கு கடந்தவளே போற்றி. ஓம் மங்கள வடிவானவளே போற்றி. ஓம் மந்திர பொருளானவளே போற்றி. ஓம் மாயையே அளிப்பவளே போற்றி. ஓம் முனிவர் நெஞ்சமந்தாய் போற்றி. ஓம் முற்றறிந்த அறிவே போற்றி. ஓம் முக்காலம் உணர்ந்தவளே போற்றி. ஓம் மூலமந்திர வடிவுகளே போற்றி. ஓம் மூல நாளில் வளர்ந்து வந்தவளே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி. ஓம் மேதையாக்குபவளே போற்றி. ஓம் மேன்மை தருபவளே போற்றி. ஓம் தியாகத்தின் பவனே போற்றி. ஓம் யோகத்தின் பயனே போற்றி. ஓம் வழித்துறை வருள்வாய் போற்றி.
ஓம் வரம் அருள்பவளே போற்றி. ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி. ஓம் வாக்கிற்கு நாயகியே போற்றி. ஓம் வித்தக வடிவினளே போற்றி. ஓம் வித்யாலட்சுமியே போற்றி. ஓம் வெண்கல பூண்டவளே போற்றி. ஓம் வெள்ளை மனத்தாளே போற்றி. ஓம் வெண்தாமரையினாலே போற்றி. ஓம் வீணையேந்தியவளே போற்றி. ஓம் வீற்றின்பம் தருவாய் போற்றி. ஓம் வேதத்தின் பொருளே போற்றி. ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வாரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா.